கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது யோபின் புஸ்தகத்திலே 42ஆம் அதிகாரத்திலே அந்த 10வது வசனத்திலே அந்த கடைசி பகுதியிலே வாசிக்கும் பொழுது, அதாவது அந்த மத்திய பகுதியிலே கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் அவன் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். அதாவது யோபினுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். அவனுடைய காரியங்களை நமக்கு நன்றாய் தெரியும். கர்த்தருக்காக வாழ்ந்த ஒரு மனிதன், ஒரு அர்ப்பணிப்போடு, ஒரு விசுவாசத்திலே தேவன் மேல் வைத்த நம்பிக்கையோடு கூட வாழ்ந்த ஒரு மனிதன். எல்லாவற்றிலையும் தேவன் மறுதலிக்காமல் அவரையே சார்ந்திருந்த ஒரு மனிதன் யோபு. ஆண்டவர் யோபினுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். ஒரு மனிதனுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றும் பொழுது அங்கே கீழே தொடர்ந்து நம்ம வாசிக்கிறோம், யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டும் தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தளினார் என்று சொல்லி பார்க்கிறோம். முன்னால் இருந்த ஆசீர்வாதத்தை விட, அவன் இழந்து போன ஆசீர்வாதங்களை விட ரெண்டந்தனையாய் கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஒரு மனிதனுடைய சிறையிருப்பு மாறும் பொழுது இழந்து போனதை தேவன் ரெண்டந்தனையாய் தருகிற ஒரு தேவன், இழந்து போனதை திரும்ப தருகிறவர். அது மாத்திரமல்ல, அதை ரெண்டந்தனையாய் கர்த்தர் தருவார். ஒரு மனிதனுடைய சிறையிருப்பு மாறும் பொழுது கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்ப யோபினுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றி கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அவன் முன்னிருந்த நிலைமையை காட்டிலும் பின்னாலே உனக்கு இரட்டிப்பான நன்மைகளை, இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அதே போலதான் தாவீதினுடைய காரியங்களிலே நம்ம அந்த 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். எல்லாவற்றையும் இழந்து போன தாவீது, அதாவது அழுகிறதுக்கு பலனில்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். தேவ சமூகத்திலே காணப்பட்ட தாவீது கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி அவன் தேவ சமூகத்திலே காணப்படும் பொழுது கர்த்தர் அவனுடைய சிறையிருப்பை மாற்றி ஒன்றும் குறைபடாதபடிக்கு, குறைபட்டு போகாதபடிக்கு, எதுவும் குறைந்து போகாதபடிக்கு அவன் எல்லாவற்றையும் திருப்பி கொண்டு வந்தான் என்று சொல்லி 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அப்ப அந்த நாட்களில ஒரு மனிதனுடைய சிறையிருப்பு மாறும் பொழுது, ஒரு மனிதனுடைய சிறையிருப்பை தேவன் மாற்றுவாரானால் தேவன் நிச்சயமாகவே இழந்து போனதை தேவன் திரும்ப தருவார். அதுவும் ரெட்டிப்பான நன்மைகளை தருகிற ஒரு நல்ல தேவன். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாட்களில ஆண்டவர் தாமே உங்க சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவார். ஆண்டவர் உங்க சிறையிருப்பை மாற்றி யோபை போல தாவீதை போல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ரெண்டந்தனையான பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நீங்க இழந்து போன தேவன் திரும்ப உங்களுக்கு தருவார். அது ரெண்டந்தனையா கர்த்தர் உங்களுக்கு தருவார். நிச்சயமாக இந்த நாட்களில உங்களுடைய எல்லா சிறையிருப்பையும் ஆண்டவர் மாற்றி அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். கடைசியில கூட ஒரு வசனம் உண்டு. உபாகமத்திலே வசனம் 30ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, உனக்கு நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவேன். 3ஆம் வசனத்துல கர்த்தர் உன் சிறையிருப்பை திருப்பி, கர்த்தர் உன் சிறையிருப்பை திருப்பும் பொழுது உன் பிதாக்களை பார்க்கிலும் நான் உன்னை பெருக பண்ணுவேன். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு மனுஷனுடைய சிறையிருப்பு மாறும் பொழுது பிதாக்களை பார்க்கிலும் கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். இழந்து போன எல்லாவற்றையும் ரெண்டந்தனையாய் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் என் ஆண்டவர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, அவங்களுக்கு இருக்கிற எல்லா சிறையிருப்பையும் கர்த்தர் மாற்றி இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ள, ரெண்டந்தனையாய் பெற்றுக்கொள்ள, பிதாக்களை பார்க்கிலும் ஆண்டவரே ஆசீர்வதிக்க நீர் உண்மை உள்ள தேவன். ஆண்டவரே, உடைய பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்யும், உடைய ஜனத்துக்கு நீர் உதவி செய்யும், உடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.